Lady super star Nayanthara ரீசெண்டாக வந்துட்டு ஒரு போஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, என்ன லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு. ஆனால் அதை எல்லாருமே பயங்கரமாக விமர்சிச்சாங்க. அதுவும் கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பயங்கரமாக எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க, ட்ரால்ஸ் கொண்டாக்குறாங்க, எல்லாருமே அவங்கள ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனங்களை வந்து அவங்க மேலே வைக்கிறாங்க. அவங்க ரொம்ப திமிர் பிடிச்ச ஹீரோயினாக இருக்காங்க, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான எல்லா பேச்சுவார்த்தைகளுமே அவங்க அவங்க கிட்ட வருது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில பேர்லாம் வந்துட்டு எப்படி ட்ரால் பண்றாங்கன்னா, லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா பட்டம் உனக்கு யார் கொடுத்தா, யார் இப்போ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதை எனக்கு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரியும் ரொம்ப ரொம்ப காட்டமா பேசுறாங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த பட்டத்தை வந்துட்டு அவங்களே அவங்க கொடுத்துக்கிட்டாங்களா இல்லை அவங்களுக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் மூலமா வந்துச்சா அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அவங்க எப்படியெல்லாம் வந்துட்டு கரியர்ல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ முழு வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாமல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மனசினக்கரை அப்படின்னு சொல்ற ஒரு படம் மூலமா அவங்க வந்துட்டு மலையாளத்துல வந்துட்டு இன்ட்ரோ ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்துட்டு ஐயா, சந்திரமுகின்ற படம் மூலமா அவங்க வந்துட்டு நல்லா இன்ட்ரோ ஆகுறாங்க. ஐயாவோட படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ மூவியே வந்துட்டு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். சந்திரமுகி படம் பண்றாங்க, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பேரா பண்றாங்க, சரியான பேர்ப்பா, இவங்க ரெண்டு பேர் பேர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அந்த படத்துல ஜோதிகா அவர்கள் என்னதான் வந்துட்டு அவங்களோட கேரக்டர் ரொம்ப அழகா காமிச்சிருந்தாலுமே துர்கா அப்படின்ற இந்த கேரக்டர், நயன்தாரா அவர்களுடைய கேரக்டர் வந்து தனி தனியா வந்துட்டு பேசப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். சந்திரமுகி படத்துக்கு அப்புறமா ஒரே ஒரு பாட்டுல மட்டும் அவங்க இன்ட்ரோ ஆயிருப்பாங்க விஜய் அவர்களுடைய படத்துல. ஸோ அந்த பாட்டுல கூட வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ஜோடி தான் கூட ஆடுடா அப்படின்ற மாதிரியான லிரிக்ஸ்லாம் வந்துட்டு அதுல வந்திருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு அவங்களுடைய கரியர் வந்து ரொம்ப அப்படியே க்ரோத் ஆயிட்டு இருக்க அந்த சமயத்துல தான் ஒரு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வல்லவன் படத்துல வந்துட்டு அவங்க நடிக்கிறாங்க. வல்லவன் படத்துல சிம்பு அவர்கள் கூட வெறும் நடிக்க மட்டும் இல்லாம அவங்க பர்சனல் லைஃப்ல வந்துட்டு அவங்க லௌகிக வாழ்க்கையில வந்துட்டு இணையிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு அப்போல்லாம் பெருசா வந்துட்டு இந்த செல்போனா அதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைனாலுமே அவங்களுடைய தனிப்பட்ட போட்டோக்கள் வந்துட்டு லீக் செய்யப்பட்டப்போ சிம்பு அவர்களை கூட யாருமே வந்துட்டு பெருசா விமர்சிக்கவே இல்லை. அவர் ரொம்ப கூலா தான் இருந்தாரு. ஆனா நயன்தாரா அவர்களை வந்துட்டு பயங்கரமா பேசினாங்க. இப்படி இருக்காங்களே இந்த ஹீரோயின், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசினாங்க. நல்லா பீக்ல போயிட்டு இருந்த நயன்தாராவுடைய படங்கள் வல்லவன் படத்துக்கு அப்புறமா அவங்க கொடுத்த மத்த படங்கள் எல்லாமே ஃபிளாப்ல போக ஆரம்பிச்சிருச்சு. தலைமகன், ஈ படங்கள்லாம் ரொம்பவே ஃபிளாப்னே சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபிளாப்ல இருக்கும்போது அவங்க வந்துட்டு படங்கள்ல இருந்து ரொம்பவே தள்ளி போயிட்டாங்க. இந்த ஈ படம், இந்த தலைமகன் படத்துல எல்லாம் வந்துட்டு அவங்க ரொம்பவே ஃபேட்டா இருப்பாங்க. ஆனா இந்த இப்ப கொடுக்குற இந்த என்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஒல்லி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்ன பண்ணணும்னா சிவாஜி படத்துல ரஜினி அவர்களுக்கு அந்த ஒரு பாட்டுல மட்டும் பேரா வந்திருப்பாங்க. அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் கவரப்பட்டாங்கன்னே சொல்லலாம். அதே ஆண்டு பில்லா அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வல்லவன் படத்துல அவங்க எந்த அளவுக்குலாம் வந்துட்டு எல்லாராலையும் அசிங்கப்பட்டாங்களோ இந்த பில்லா படத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய கம்பேக்னே சொல்லலாம். எப்படி அஜித் அவர்களுக்கு ஒரு பெரிய கம்பேக்கோ அதே மாதிரி நயன்தாரா அவர்களுக்கும் பெரிய கம்பேக்னே சொல்லலாம். ஏன்னா அந்த படத்துல அவங்க ரொம்பவே வந்துட்டு சூப்பரா இருப்பாங்க, பாக்குறதுக்கு ரொம்ப லுக் வைஸா செம்மையா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹை ஹீல்ஸ்லாம் போட்டு அந்த கார் மேல நடந்து போறது அப்படின்றத ஒரு மாஸ் சீனாவே வந்துட்டு அவங்க தனிப்பட்ட முறையில கொடுத்துருப்பாங்கன்னே சொல்லலாம். இத்தனைக்கும் அந்த படத்துல வந்துட்டு ஃபைட் பண்ற மாதிரியான சீன்ஸ்லாம் கூட இருக்கும். ஸோ இவ்வளோ சூப்பரா நடிக்கிறாங்களே அப்படின்னு எல்லாராலையும் பயங்கரமா வியக்கத்தக்க அவங்கள வந்துட்டு எல்லாரோட பார்வையும் அவங்க மேல இழுத்துச்சுனே சொல்லலாம். அந்த படத்தை தொடர்ந்து சத்தியம், ஏகன் அப்படின்னு சொல்ற படங்கள்ல ஒரு கமர்ஷியல் ஹீரோயினா அவங்க வலம் வந்தாங்க.
அதுக்கப்புறம் தெலுங்கு, மலையாளம் சொல்ற அதர் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு சூப்பரான படங்கள்லாம் கொடுத்து ஒரு நல்ல டாப் லிஸ்ட்ல இருந்தாங்கன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லு படம் வருது. இந்த படத்துல வந்து நயன்தாரா அவர்கள் நடிக்கிறாங்க. அதுவும் ரொம்ப கிளாமரா நடிக்கிறாங்க. இந்த படம் மூலமா பிரபுதேவா அவர்களுடன் அவங்களுக்கு வந்து காதல் வயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய பெரிய இஷ்யூஸ்லாம் ஆகுது. இத்தனைக்கும் அவங்க காதல் வயப்பட்டது வந்துட்டு ஒரு கிசு கிசுகா பேசப்பட்டாலுமே அவங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்றது மூலமா அது ஒரு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அது இன்னும் கன்ஃபார்ம் பண்ற விதமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில வந்துட்டு பிரபு அப்படின்ற டாட்டூலாம் வந்துட்டு குத்திக்கிட்டாங்க. ஸோ அது எல்லாராலையும் பயங்கரமா விமர்சிக்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க எதுவும் பெருசா கேர் பண்ணாம நான் காதலிக்கிறேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தாங்க. பிரபுதேவாவுடன் கருத்து வேறுபாடுபட்டு அவங்க வந்துட்டு அந்த பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே நான் வந்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. ஸோ விலகி போயிட்டு ஒரு பதினோரு மாசம் வந்துட்டு அவங்க பெருசா எந்த படமே பண்ணல. ஆனா அவங்க வந்து ஆதன் படம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் எந்த படமுமே பண்ணல. அதுக்கப்புறம் நயன்தாரா அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு படம் மூலமா என்ட்ரி ஆகுறாங்க. ஆனா அந்த படத்தினாலையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப பயங்கரமா விமர்சிச்சாங்க, ரொம்ப கடுமையா விமர்சிச்சாங்கன்னே சொல்லலாம். அது என்ன படம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஸ்ரீராம ராஜ்யம். இந்த படம் மூலமா அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அந்த படம் வந்து தெலுங்குல எடுக்கப்படுறது. ஸோ அவங்க திரும்ப என்ட்ரி வந்துட்டு தெலுங்குல கொடுக்குறாங்க. ஆனா அந்த என்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா சீதா ரோல் வந்து பண்றாங்க. அந்த சீதா ரோலுக்கு பயங்கரமா விமர்சிச்சாங்க, ரொம்ப கடுமையா விமர்சிச்சாங்க. இவங்க எப்படி அந்த படத்தை வந்துட்டு பண்ணலாம், இவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பயங்கரமா கேள்விலாம் கேட்டாங்க. அந்த டைம்ல அந்த படத்தோட ஹீரோ ஆன பாலையா வந்துட்டு நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ இந்த படத்தை முழுசா பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சப்போர்ட் பண்ணதுனால அந்த படம் ஃபுல்லா வந்துட்டு எடுக்கப்பட்டுச்சு. எடுக்கப்பட்ட அந்த படம் வெளியாகணும் போது பாத்தீங்கன்னா பயங்கர ஹிட், அடிப்பொலியான ஹிட். எல்லாருமே அந்த படத்தை வந்து பயங்கரமா கொண்டாடினாங்க. அதுவும் நயன்தாரா அவர்கள்கிட்ட அந்த சீதா ரோல் வந்துட்டு இவ்வளோ பர்ஃபெக்டா வேற யாரும் பண்ண முடியாது, அவ்வளோ மென்மையா அப்பா இவ்வளோ அழகா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி எல்லாராலையும் பயங்கரமா பேசப்பட்டுச்சு. யாருமே இந்த ஒரு நடிப்பை வந்துட்டு நயன்தாரா அவங்க கிட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படத்துல வந்து அவங்க அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சாங்க. இதன் காரணமாக அவங்களுக்கு இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெரிய அவார்டு ஒன்று இருக்கும். ஸோ ஈஸியாக அந்த அவார்ட்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் நயன்தாரா அவர்களுக்கு நந்தி அவார்டு வந்துட்டு அந்த டைம்ல கொடுத்துருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு கரியர்ல ஒரு நெக்ஸ்ட் ஸ்டோன்னே சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. எப் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணுல ராஜா ராணி அப்படின்ற படம் மூலமா அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அந்த படத்துல அவங்க வந்துட்டு குண்டா இருக்காங்க, நீ இவங்க வந்துட்டு ஹீரோயின் ஃபிட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களால நல்லா விமர்சிக்கப்பட்டிருந்தாலுமே, ரொம்ப பாடி ஷேமிங் பண்ணியிருந்தாலுமே அந்த படத்துல அவங்களோட கேரக்டர் வந்து தனித்துவமா நின்றுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் இரண்டாயிரத்தி அஞ்சுல வந்துட்டு அவங்க மாயா அப்படின்னு சொல்ற ஒரு படம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த படம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு வியக்கத்தக்கதா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாயா படம் முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஹீரோயின் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு பேஸ் பண்ண ஒரு படமா தான் இருக்கும். அதுவும் ஒரு ஹாரர் படமா இருந்தாலும் அதுல அவங்க வந்து சிங்கிள் மதரா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு, ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின்ஸை படங்கள்ல வந்துட்டு வெறும் ரொமான்ஸ்க்காகவும் சும்மா வந்துட்டு போற கேரக்டராகவும் தான் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. வெறும் ஹீரோக்களை மட்டும் தான் எல்லாருமே வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு இந்த மாயா படம் வந்துட்டு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுட்டே சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதினஞ்சு அதே ஆண்டுல நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து கொடுக்கப்பட்ட படம் வந்து பாத்தீங்கன்னா கோபி நாயனார் அவரோட இயக்கத்துல வந்த அறம் படம். ஸோ இந்த படத்துல இது வரைக்கும் பார்க்காத ஒரு நயன்தாராவை வந்துட்டு அந்த படத்துல பார்க்கலாம். ரொம்ப ஒரு வெறப்பான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
அதுவும் ஒரு நியாயத்தை கேட்கக்கூடிய ஒரு வட்டாட்சியரா அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. படம் ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்துட்டு அந்த சீட்டை நுனியில வந்துட்டு உட்கார வைக்கிற அளவுக்கு ஒரு விறுவிறுப்பை வந்துட்டு அந்த படம் வந்து கொடுத்துச்சுனே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமா இவங்க படங்கள்ல எப்படி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு ஹீரோ இருந்தாதான் அந்த படத்துக்கு நான் நடிப்பேன் அப்படிலாம் இல்லாம எனக்கு அந்த கதை இருக்கு முக்கியம், அந்த கதைக்கு நான் வந்து நல்லா ஆக்ட் பண்ணுவேன், ஸோ இது மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங்க்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அதனால கோலமாவு கோகிலா, டோரா, இமைக்கா நொடிகள், ஐரா அப்படின்னு நடிகைகளுக்கு மட்டும் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த படங்களை மட்டுமே வந்துட்டு அவங்க எடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டு அந்த மாதிரியான படங்கள் பண்றதுக்கான காரணமும் இவங்க தான் சொல்லலாம். இவங்க இப்படி இருந்தனால தான் இயக்குநர்களும் சரி ப்ரொடியூசர்ஸும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வந்துட்டு படங்களை வந்துட்டு இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க, எழுத ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டு அதை வந்துட்டு ஃபாலோவும் பண்றாங்க. நிறைய நிறைய படங்கள் அது மாதிரி வரவும் செய்யுது. நயன்தாரா அவர்கள் ரவுடி பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷனை ஓப்பன் பண்றாங்க. ஸோ ப்ரொடியூசரா வந்துட்டு கூழாங்கல் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு வினோத் ராஜ் அவர்கள் இயக்குறாங்க. ஸோ ப்ரொடியூசரா வந்து நயன்தாரா அவர்கள் வந்துட்டு இன்ட்ரோ ஆகுறாங்க. ஆனா அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வரவேற்கப்பட்டுச்சு. ஸோ அந்த படம் வந்து ஆஸ்கார் அவார்டு வந்துட்டு வாங்குச்சு. ஸோ ஆஸ்கார் அவார்டுன்றது அவ்வளோ ஈஸியா வாங்க முடியும் அப்படிலாம் இல்லவே இல்லை. உங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ் ஃபேமஸ் மேகசினான வேர்க் அதோட ஃப்ரண்ட் பேஜ்ல வந்துட்டு நயன்தாரா அவர்களுடைய போட்டோ வந்து பதிக்கப்படுறாங்க. ஸோ இது வந்துட்டு தமிழ் நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹீரோயினா வந்துட்டு நயன்தாரா அவர்கள் தான். அந்த ஒரு தருணத்துல வந்துட்டு வாக் அவர்கள் அவங்ககிட்ட வந்துட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஸோ அந்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆணாதிக்கம் இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரியில ஏன் ஆண்கள் சொல்றதை மட்டும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும், பெண்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்களோட அதிகாரத்திலேயே அவங்களே வந்துட்டு அவங்க பண்ணிக்கணும். என் பர்சனல் லைஃப்ல என்ன மாதிரியான பிரச்சனை வந்தாலுமே சரி, என்ன ஒரு டிசிஷனா இருந்தாலும் சரி, அதை நான் தான் எடுப்பேனே தவிர்த்து வேற யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸோ மற்ற பெண்களும் இதே மாதிரி அவங்களோட டிசிஷனை அவங்களே எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டு அவங்க அந்த இன்டர்வியூல வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து வந்துட்டு ரொம்ப வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயக்குநர்களுக்கும் இருக்கட்டும் இல்லை ப்ரொடியூசர்களுக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஹீரோயினா வந்துட்டு அவங்க இருந்துட்டாங்க. ஸோ இப்போ வரைக்குமே நம்மளுக்கு தெரியும் அவங்க எத்தனை படங்கள் வந்துட்டு நல்லா வெற்றி கொடுத்துருக்காங்கன்னு. ஏன்னா வந்துட்டு எப்படி ஒரு ஹீரோ வந்துட்டு படங்கள்ல வந்து நான் பார்க்க போவேன் அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் இருந்தாங்களோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஹீரோயின் மட்டும் இருந்தா போதும், நான் அந்த படத்தை பார்க்க போறேன், அதுவும் நயன்தாரா இருந்தா போதும் அந்த படத்தை நான் பார்க்க போறேன்னு சொல்ற ஒரு கூட்டத்தை வந்துட்டு அவங்க உருவாக்குனாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனால இப்போ இவ்வளோ நேரம் இவ்வளோ ஸ்டோரிஸை கேட்டீங்களே, இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த இந்த லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இந்த பட்டம் வந்துட்டு ஃபேன்ஸ் கொடுத்துருப்பாங்களா இல்ல அவங்களே வச்சிருப்பாங்களா? அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாத்தே படம் வந்துருச்சு இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பட் பேர் வந்துட்டு தேட்டரில் பப்ளிஷ் ஆகும்போது அதுக்கப்புறமே அது உடனே பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படின்னு சொல்ற பட்டமும் வெளியில வந்துச்சு. ஆனா அது வந்து எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சு, எல்லாருமே வந்துட்டு பயங்கரமா பேசப்பட்டாச்சு. ஆனா இப்போ வந்து ரீசெண்டாக சொல்றாங்க இவங்களே தான் வந்துட்டு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு சொல்லி போடணும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதனால தான் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி போஸ்ட் வந்துட்டு வெளியிட்டாங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, இவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்துட்டு அவங்களா வச்சுக்கிட்டாங்களா இல்ல வந்து ஃபேன்ஸ் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். பாய்.